ஒரு தூய்மையான ஆட்சி தமிழகத்திலே கொண்டு வர வேண்டும், ஒரு மாற்றங்கள் தேவை என்ற நோக்கத்தோடு தான் இந்த பயணங்களை அவர் மேற்கொண்டிருக்கிறார்கள். இந்த பயணம் என்பது உங்கள் தொலைக்காட்சி நண்பர்கள் மட்டுமல்ல, மக்கள் இன்றைக்கு முழு மனதோடு வரவேற்றிருக்கிறார்கள். வரவேற்பு மட்டுமல்ல, வெற்றியை சூடுவதற்கு காத்துக் கொண்டிருக்கிறார், நேரத்தை பார்த்துக் கொண்டுதான். ஆகவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பது மக்களால் வரவேற்கப்படுகிற, மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படுகிற, மக்களால் உருவாக்கப்படுகிற ஒரு புனித ஆட்சி தமிழகத்திலே உருவாகுவதற்கு நம்முடைய வெற்றி கழகத்துடைய தலைவர் அன்பிற்கினிய இளவல் விஜய் அவர்கள் வெற்றி பெறுவார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே மக்களால் மாபெரும் புரட்சி உருவாகி வெற்றி என்ற இலக்கை அவர் எட்டுவார் என்பதை மட்டும் நான் இந்த நேரத்திலே உங்களுக்கு பணிவன்போடு தெரிவித்து, வருகின்றிருக்கிற தொலைக்காட்சி நண்பர்கள், ஊடக நண்பர்களுக்கு என் வாழ்த்துக்களையும் நன்றியும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சார்
கடந்த ஆண்டு நீங்க கடந்த ஆண்டு
அதிமுக வந்து
சார், அதிமுக ஒருங்கிணைப்பு அப்படின்னு எடப்பாடிக்கு கெடு விதித்து விட்டு இப்போ தாவேக்கால இணைவதற்கு என்ன காரணம்?
அதிமுக ஒருங்கிணையணும் அப்படின்னு ஒரு முடிவெடுத்தீங்க. கடந்த
ஒருங்கிணைக்க வேண்டும் என்று கெடு விதிக்கவில்லை. நீங்கள் நன்றாக இந்த நான் பேசிய பேச்சுக்களை நீங்கள் கேட்டிருக்க வேண்டும். இதனை கேட்காதே நீங்களாக போட்டுவிட்டு ஹெட்லைன் போட்டுவிட்டு ஐந்து நாட்கள் தான் அவகாசம் கொடுத்திருக்கிறார் என்று சொன்னீர்கள். அதில் முழுமையாக நீங்கள் பார்க்க வேண்டும். அப்போது தொலைக்காட்சி நண்பர் கேட்டார், ஐந்து நாட்களுக்குள்ளே முடிக்க வேண்டுமா என்று கேட்டார். இல்லை, பேச்சுவார்த்தை துவங்க வேண்டும். ஒரு மாதமோ ஒன்றரை மாத காலமோ எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் யாரை சேர்த்தலாம், சேர்த்த வேண்டும் என்பது பொதுச் செயலாளர் முடிவு செய்யட்டும் என்று தெளிவாக சொல்லியிருக்கேன். நான் நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் கெடு என்று போட வைத்ததே அவர்தான். முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். என்னை வெளியேற்ற வேண்டும் நோக்கத்தோடு தான் அதை சரியான முறையில் காயை நகர்த்தி விட்டார். இதுதான் உண்மை. தொலைக்காட்சியில் நான் பேசியது நீங்கள் இன்றைக்கு வேண்டுமானால் போட்டு தெரிந்து கொள்ளலாம்.
சார், இப்ப தாவேக்கால உங்களுடைய ரோல் என்னவா இருக்க போகுது சார்?
தூய்மையான ஆட்சி அமையணும்னு சொல்லியிருந்தீங்க.
தாவேக்கால உங்களுடைய ரோல் என்னவா இருக்க போகுது?
ஈவினிங் அது ஈவினிங் வந்து தலைவர் டிக்ளேர் பண்ணுவாரு. ஸோ அதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம்.
இல்ல இல்ல என்ன மாதிரி அட்வைசரியா என்ன பொசிஷன்?
இல்ல இல்ல வேறங்க வேறங்க
அதுதான் ஈவினிங், அதுதான் அதான் ஈவினிங்
சாயங்காலம் மாலை அது வந்து அறிவிக்கப்படும்.
சார், நான் பொசிஷன்
அறிவிக்கும்.
தூய்மையான
கேட்கல.
அதுதாங்க.
தூய்மையான ஆட்சி அமையணும், தூய்மையான ஆட்சி அமையணும் அப்படின்னு
அடுத்தது மத்த கொஸ்டின், மத்த கொஸ்டின்.
இருங்க இருங்க இருங்க.
சொல்லியிருந்தீங்க. நீங்க ஜெயலலிதா அம்மையார் தலைமையிலையும் பங்கேற்றிருந்தீங்க. அந்த ஆட்சி தூய்மையான ஆட்சி இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி இது.
இல்ல இல்ல நான் இல்ல இல்லைங்க, இருங்க இருங்க. அம்மா இருக்க வரையும் தலைவர் இருக்க வரையும் தூய்மையான ஆட்சி நடைபெற்றது என்று சொல்ல நான் இல்லை என்று சொல்லவே இல்லையே. நீங்க அவங்களே அடுத்த சப்ஜெக்ட் போறீங்க. புனிதமான ஆட்சி அவங்க ரெண்டு பேரும் நடத்தினாலும் சொல்லியிருக்கேன்.
இல்ல, கடந்த எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான ஆட்சியில நீங்க பள்ளி கல்வித்துறை அமைச்சராகவும் செயல்பட்டு இருந்தீங்க.
இல்ல இல்ல நான் சொல்றது இருங்க இருங்க நான் சொல்றது இருங்க நீங்க இருங்க இருங்க இல்லைங்க இருங்க நான் சொல்றது கேட்டுக்கணும். நீங்க வந்து தயவு செஞ்சு ஒவ்வொருத்தரை கேளுங்க, தனித்தனி கேளுங்க. நான் டைம் கொடுக்குறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அம்மா தலைவருடைய ஆட்சி இதுதான் நாங்கள் வந்தோம். அவங்க ஆட்சிக்கு பிறகுதான் நாங்கள் ஆட்சியிலே வந்தோங்கிறது உங்களுக்கு தெரியாதல்ல. அவர் அப்படி ஆட்சி நடத்தினால அஞ்சு முறை அவங்க ஜெயிச்சாங்க, தலைவர் மூன்று முறை ஜெயிச்சாங்க. அது புனித ஆட்சியிலையும் நீங்க என்ன கேள்வி கேட்டு மடக்கூடாது. நான் புனித ஆட்சி இல்லைன்னு சொன்னேன்னா நீங்களாக ஒரு கேள்வி கேட்டு அதை பதிலாக பெற்று அதற்கு